யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம நம்ம உழைப்பு, நம்ம வெற்றி. இன்னொன்னு சொல்லவா, ஒரு ஒரு விஷயம் லைஃப்ல நீங்க வந்து நீங்க நினைச்சது நடக்கல, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா கீழே விழுற தருணங்கள்ல தான் நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு நமக்கு தெரியும். விழறது எல்லாமே ஒன்னா நீங்க முன்ன விட வேகமா எந்திரிக்கிறதுக்கு, இல்லைன்னா உங்க சுத்தி இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால ஒவ்வொரு வீழ்ச்சியும் என்ஜாய் பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய வெற்றியை கொண்டாடுற மாதிரி தோல்வியும் கொண்டாடுங்க. நீங்க தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருங்களேன், தோல்விக்கே ஒரு நாள் வந்து கடுப்பாயிரும். எவ்வளவு தோத்தாலும் அடுத்தடுத்து ட்ரை பண்றாங்க, இனிமேல் இவனை விட்டு போயிருவோம்ட்டு அடுத்த அடுத்த டார்கெட் நோக்கி அது போயிரும், நாம ஜெயிச்சிடலாம். டயர்டே ஆகக்கூடாது. அடுத்து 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேற வேற வழியே இல்ல. இவன் ஜெயிச்சா மட்டும்தான் அவன் அமைதியாவான் போல இருக்குன்ட்டு சுத்தி இருக்கிற சூழல் நம்மளை ஜெயிக்க வச்சிரும். நமக்கு பிரச்சனை என்னன்னா, நம்ம எடுக்கிற முடிவுல நம்ம குழம்பிடுறோம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.